Praise the Lord. எப்படி இருக்கீங்க? சமீபத்தில் நான் ஒரு சின்ன ஒரு மனுஷனுடைய ஒரு கதை, வாழ்க்கையில் நடந்தது ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன். ரொம்ப ஒரு யதார்த்தமாக இருந்துச்சு. அதை பார்க்கும் பொழுது தேவனும் நமக்கு இப்படி கிரியை செய்கிறார் என்று என் ஆவியிலே நான் உணர்ந்தேன். ஒருத்தருக்கு நல்ல பசி, ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறாரு. அங்கே மெனு கார்டை பார்த்து எனக்கு இந்த ஐட்டம் கொண்டு வான்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அவங்க ஹோட்டலில் எப்பவுமே ப்ரிப்பேர் பண்ணி அப்பப்போ ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குற ஒரு வழக்கம் இருக்குது. ஆக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொண்டு வந்து தரேன்ட்டு போயிட்டார் சப்ளையர். கால் மணி நேரம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆச்சு, முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஆயிடுச்சு. அரை மணி நேரம் ஆகிறப்பயே அவருக்கு பொறுமை போயிடுச்சு. இல்லை சார் ரெடி ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னனால அவர் மறுபடியும் கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருந்தார். கடைசியாக நாற்பது நிமிஷம் தாண்டுறப்ப பயங்கர டென்ஷன் ஆகிட்டாரு. ஹோட்டலில் எழுந்திரிச்சு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. காரணம் என்னன்னா, அவருக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க, ஒரு சிலர் சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவிட்டு பில்லு கொடுக்க போயிட்டாங்க. ஆனால் இவருக்கு இன்னும் உட்காந்த இடத்துல உட்காந்துருக்காரு, எதுவும் சப்ளை பண்ணப்படலை. இப்போ அவருக்கு பயங்கர கோபம். உடனே அவர் சப்ளையர் கூப்பிட்டு, நீ ஆர்டர் கேன்சல் பண்ணிக்க, நான் வேறு ஹோட்டலுக்கு போகிறேன், என்னையா நீங்கள் ஹோட்டல் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி அவர் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா பசி பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு நம்ம பழமொழி ஒன்று இருக்குது. ஆக அவருக்கு பயங்கர பசி, அவரை சொல்லி தப்பு இல்லை. அப்புறம் பயங்கர சத்தம் போட ஆரம்பித்தோன்னே அப்புறம் படபடபடன்னு சர்வர்லாம் வந்து சப்ளையர் வந்து என்ன பண்ணுறாங்க, இல்லையா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு டைம் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு சர்வ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி ச சொன்னோன்னே சரின்னு உக்காந்துட்டார். அப்புறம் இலை போட்டு ஒவ்வொரு ஐட்டமாக கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவர் சாப்பிட்றாரு. ஆனால் சாப்பிட்டுக்கிட்டு யோசிக்கிறார், நான் இந்த ஐட்டம் ஆர்டர் கொடுக்கலையே, நான் ஆர்டர் கொடுத்தது ஒன்று, இவங்க கொண்டு வந்தது ஒன்று. அப்போ அவர் கூப்பிட்டு கேட்குறாரு, ஏப்பா நான் இந்த ஐட்டம் ஆர்டர் கொடுக்கல, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க, இதுக்காக நீங்கள் வந்து இவ்வளோ நேரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அந்த டைமில் நடந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாருக்கும் ஒரு ஒவ்வொரு டேபிளுக்கு ஒவ்வொரு சப்ளையர் நின்று ஆர்டர் எடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இவருடைய டேபிளுக்கு மட்டும் ஆறு சப்ளையர் சுற்றி நின்று சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் அவருக்கு ஒரு புதுசாக இருந்துச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு மட்டும் அவருக்கு தெரியலை. அப்போ அவர்கிட்ட கேட்குறப்ப தான் கரெக்டாக அவர் ஒருத்தரை கை காமிக்கிறாரு. யாருன்னா அவருடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு. அந்த ஸ்கூல் ஃப்ரெண்டு சிரிச்சுக்கிட்டே வராரு. அவரு தான் அந்த ஹோட்டல் முதலாளி. அவரு தான் இவர் வர்றப்பயே உள்ளே வரப்பயே பார்த்துட்டாரு. இவரை ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக வேற யாரை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏப்பா என்னப்பா ஒரு ஆர்டர் கொடுத்தாரு இத்தனாவது டேபிள்னா? அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு நான் சொல்கிற ஐட்டத்தை கொண்டு வான்னு சொல்லி அவங்க ஹோட்டலுடைய சிக்னேச்சர் டிஷ் எதுவோ, அந்த ஹோட்டல்லையே நல்ல சுவையான விலை உயர்ந்த டிஷ் எதுவோ அதை செஞ்சு கொண்டு வர சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லா உணவுகளையும் அசிஸ்டன்ட் செஃப் வந்து செஞ்சிருக்காங்க. இவருக்கு ஒரு ஸ்பெஷல் ஆர்டருங்கிறதுனால சீஃப் செஃப்பே வந்து போய் சமைச்சாராம். இதை நான் வாசிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. கர்த்தர் நம்மளையும் அப்படித்தான் உலக மக்களுக்குள்ளிருந்து நம்மளை பிரித்தெடுத்தார். சிறப்பான சுதந்திரத்தை கொடுக்கும்படிக்கு நம்மை பழக்க வைக்கிறார். மாத்திரம் அல்ல, வேதம் சொல்லுது, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம், அது இஸ்ரேலருக்கு வாக்களிக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு நமக்கு அதிலும் மேலான ஒரு பரம கானானை நோக்கி நாம ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆக இந்த வாழ்க்கையில நிறைய நேரம் காத்திருக்கிறோம், எதிர்பார்த்தது நடக்கல, நமக்கு கோபம் வரும்படியான ஒரு சூழ்நிலைகள் நடக்குது. சில நேரங்கள் மனிதர்கள் பண்றது நமக்கு நிந்தையா இருக்கு, இப்படிலாம் நம்ம சோர்ந்து போகிறோம். ஆனா பாருங்க, கர்த்தர் எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. நம்மளுடைய ஒவ்வொரு செய்கைகளையும் அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. மாத்திரமல்ல, நாம நமக்கு என்ன தேவையோ, நம்ம பர்ஸில் என்ன காசு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டிஷ் ஆர்டர் கொடுக்குறோம். ஆனா கர்த்தர் என் பிள்ளைக்கு இது வேண்டான்னு சில நேரங்கள் அவர் கேன்சல் பண்ணிட்டு நம்மளை தாமதிக்க வைக்கிறார். ஆனா அதை விட பெஸ்ட் என்னவோ அதை கொடுத்து நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணுகிறார். ஆகவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில நிறைய நேரங்கள் காத்திருப்புகள் வந்திருக்கும், கோபம் வரும்படியான சூழ்நிலைகள் வந்திருக்கும். ஏன் இப்படி ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை எனக்கு தேவையா அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. கவலைப்படாதீங்க. ஏற்ற காலத்திலே உயர்த்தும்படிக்கு கர்த்தருடைய கரத்துக்குள் அடங்கிருங்கள் என்ற வா பேதுரு சொல்லுகிற வாக்கின்படியாக சில நேரங்களில் நமக்கு புரியலனாலும் தெரியலனாலும் காரணமே நமக்கு கிடைக்கலனாலும் ஏன் என் வாழ்க்கையில மட்டும் இப்படி நடக்குதுங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, அடங்கிருங்க. கர்த்தர் நன்மையானதைத்தான் தருவார். ஆகவே நன்மையினாலே முடிசூட்டுகிற கர்த்தர் ஒருவர் நமக்கு உண்டு. நமக்கு நிறைய நேரம் கேட்க தெரியலன்னா கூட அவருக்கு தெரியும் என் பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும்னு. அந்த ஞானத்துல அவர் நம்மை நடத்துகிறார். ஆக நம்ம பலத்தினால நம்ம அறிவினால மாத்திரம் நம்ம வாழ்க்கை இல்லைங்க. கர்த்தருடைய ஆளுமையினால, அவருடைய கிருபையினால, அவர் நம்ம மேல் வச்சிருக்கிறதான அதீத அன்பினால, அவர் நமக்கு குறித்து வைத்திருக்கிற நல்ல நன்மைகளினால ஒவ்வொரு நாளும் நம்மை திருப்தியாக்குகிறார். ஆகவே காத்திருக்குதுன்னு சொல்லி காத்திருக்கிறேன், எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு எந்திரிச்சு போயிடாதீங்க. மீண்டும் உட்காருங்க. உங்களுக்கு ஒரு சிறப்பான சுதந்திரத்தை, அருமையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்காக தன்னுடைய கரத்தினாலேயே உருவாக்கி கொண்டிருக்கிறார். அது வரும் பொழுது அந்த ஹோட்டல்ல எல்லாரும் பார்த்தாங்க, என்னடா நம்ம டேபிளுக்கெல்லாம் ஒரு ஆள் சர்வ் பண்றாங்க, இவருக்கு மட்டும் ஒரு ஆறு பேர் சர்வ் பண்றாங்க, ஒருவேளை விஐபியா இருப்பாரோ அப்படின்னு நினைச்சாங்க. உண்மையாலுமே உலக மனிதர்கள் எல்லாரையும் தேவன் உருவாக்கி இருந்தாலும் தம்முடைய பிள்ளைகளை கொஞ்சம் அதிகமாகவே சிநேகிக்கிறார். ஆக அநேகருக்கு நம்ம கனமாக தான் தெரியும். ஆகவே காத்திருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில தாமதிக்கிறது உங்களை கோபப்படுத்தல்ல, உங்களை வந்து வெறுமையாக்கி அவர் பரியாசம் பண்ணி சிரிக்கிற தேவனும் அல்ல. சிறப்பானதை கொடுக்க அடங்கியிருப்போம். கனத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். God bless you.